kovai லாலி ரோடு அருகே அன்பகம் வீதியில் வசிக்கும் சந்திரன் என்பவர் வீட்டில் ஒரு நாயை வளர்த்து வந்தார். மே எட்டு அன்று அந்த நாய் தெருக்களில் சுற்றித் திரிந்த நிலையில் யுவராஜ் என்ற தொழிலாளியை கடித்தது. யுவராஜ் அதை தடுக்க முயன்றபோது சந்திரனும் நாயால் கடிபட்டார். இந்த தாக்குதலால் இருவரும் கடுமையான காயமடைந்து உடனடியாக ஹீமம் அனிமல் சொசைட்டிக்கு தகவல் வழங்கப்பட்டது. விலங்கு பாதுகாப்பு அமைப்பினர் அந்த நாயை பிடித்து எடுத்து சென்றனர். சில நேரத்திலேயே அந்த நாய் உயிரிழந்தது. மருத்துவர்கள் செய்த உடற்கூறு ஆய்வில் நாய்க்கு ரேபிஸ் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. தொடர்ந்து யுவராஜ் மற்றும் சந்திரன் இருவரும் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இருவருக்கும் ஐந்து நாட்கள் இடைவெளியில் ஐந்து தடுப்பூசிகள் போட மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து லாலி ரோடு மற்றும் அதன் சுற்றுப்புற நாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தும் நடவடிக்கையில் தன்னார்வலர்கள் இறங்கியுள்ளனர்.